தமிழகத்தில் விறுவிறுப்பாக ஆரம்பித்த திமுக கூட்டணியின் வேலைகள் ஒரு வார காலம் ஆறப்போட்டிருக்கிறது திமுக தலைமை. திமுக கூட்டணியை அசைத்து கூட பார்க்க முடியாது என்று இருந்த நிலையில் விசிகாவும் மதிமுகவும் காங்கிரசும் போர்க்கொடி எழுப்பி பனிப்போரை துவக்கி வைத்திருக்கிறார்கள். அதிமுகவின் கூட்டணி கதவுகள் எங்களுக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள் என்று செல்வ பெருந்தகை கூறியதும், கலைஞரின் நினைவிடம் திறப்பு விழாவிற்கு காங்கிரஸ் கட்சியினர் யாரும் வராமல் சென்றதற்கும் ப. சிதம்பரத்தின் அரசியல் சித்து விளையாட்டு தான் காரணமோ? சிதம்பரத்தின் சித்து விளையாட்டை முளையிலேயே கிள்ளி எறிந்த ஸ்டாலின் திமுகவும் காங்கிரசும் இணைபிரியாத கூட்டணி என்று டெல்லி தலைமையால் அறிவிக்க செய்திருக்கிறார். திமுக கூட்டணியில் விசிக, மதிமுக, காங்கிரஸ் இடையே என்னென்ன பனிப்போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, கூட்டணி கட்சியை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைப்பதனால் திமுகவுக்கு என்ன லாபம், மற்ற கட்சிகளுக்கு என்ன நஷ்டம் என்பது குறித்து இன்று திமுக கூட்டணியில் உள்ள பனிப்போரும் அதை வெற்றிகரமாக முடித்து வைக்கும் ஸ்டாலினின் வியூகமும் என்னும் தலைப்பில் இன்று கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னெடுப்புகளை மற்ற கட்சிகளை விட திமுக கூட்டணி முதன் முதலில் ஆரம்பித்து அதில் பல்வேறு குழுக்களை அமைத்து அதன் பணிகளை விரைவுபடுத்தி பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்துச் சென்றது. ஆனால் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் திமுக தலைமைக்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பனிப்போர் குறித்து இன்று நமது கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் பாருங்கள். திமுக கூட்டணியில் தலைவலி தரும் தலைவர்கள் யார் யார்? திமுக வென்ற தொகுதியை விசிகாவும் காங்கிரசும் மதிமுகவும் கேட்பது அரசியல் தர்மமா? கூட்டணி கட்சிகளை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் சொல்லும் திமுகவின் அரசியல் நடவடிக்கை சரியானதா? கூட்டணி கட்சிகள் விரும்பும் தொகுதியில தொடர்ந்து கொடுத்து கொண்டே வந்தால் அந்த தொகுதியில் இருக்கும் திமுக உடன்பிறப்புகள் கொதிநிலையில் இருப்பதை எப்படி தடுக்க முடியும் என்ற நிலையில் அறிவாலயம் பதறுகிறது. இவ்வளவு இருந்தாலுமே கூட திமுக கூட்டணியில் இதுவரை 4 கட்சிகளுக்கு தொகுதி உடன்படிக்கை நடந்துள்ளது. அதில் ஒன்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் அவர்களது ஏணி சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். இன்னொரு கட்சி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட உறுதியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் விசித்திரமாக இந்த முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இரண்டு இரண்டு இடங்களை ஒதுக்கிட்டு அந்த இடங்கள் எந்தெந்த தொகுதி என்பதை பின்பு பேசிக்கொள்ளலாம் என்று திமுக தலைமை கூறியிருப்பது இதுதான் முதல் முறையாக பார்க்கப்படுகிறது. இதுதான் திமுக கூட்டணிக்குள் பனிப்போர் நடந்து கொண்டுள்ளது என்பதை வெட்ட வெளிச்சமாக்கிய கதை இங்குதான் தொடங்கியது. வரும் மார்ச் 13ஆம் தேதி வரை பிரதமர் மோடி அவர்களது அரசியல் பயணம், அரசியல் நிகழ்ச்சிகளும் பொது நிகழ்ச்சிகளும் பல்வேறு இடங்களில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆதலால் தேர்தல் கமிஷன் அதையெல்லாம் முடித்துவிட்டு தான் மார்ச் 13ஆம் தேதிக்கு பின்புதான் தேர்தல் தேதியை அறிவிக்கும் என்று முடிவாகி இருக்கிறது. இருந்தாலுமே கூட அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி ஒரு புறமும் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு புறமும் பல்வேறு முன்னெடுப்புகளை கடந்த காலங்களில் எடுத்திருந்தாலுமே கூட இந்தியா கூட்டணி இடையில் சிறு சறுக்கலாகி இப்பொழுது மீண்டும் தலைதூக்க ஆரம்பித்திருக்கிறது ஆங்காங்கே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மூலமாக. பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு கட்டத்தை தாண்டி 195 வேட்பாளர்களையே அறிவித்துவிட்டு தேர்தல் பணியை துவங்கிவிட்டது. இந்த தேர்தல் தேதியை பிப்ரவரி மாத இறுதியில் தேர்தல் தேதியை அறிவிப்பாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டதை மார்ச் 15 வரை ஒத்தி போட்டதில் மோடியின் அரசியல் ராஜதந்திரம் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தங்களுக்கான அனைத்து தேர்தல் பணிகளையும் முன்னெடுத்து ஆளுங்கட்சியாக இருப்பதால் நாடு முழுவதும் செயல்படுத்த தொடங்கிவிட்டது. எதிர்கட்சிகளை வேலை செய்வதை தடுப்பதற்காகவே திட்டமிட்டு இந்த சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார் என்ற கண்டன குரல்களும் தேர்தல் கமிஷன் மீது மோடியின் மூலமாக வந்த வண்ணம் இருக்கிறது. பாஜகவை வீழ்த்துவதற்கான இந்தியா கூட்டணி அதன் முதன்மையான கட்சியான காங்கிரஸ் அகில இந்திய அளவில் தங்களுடன் உடன்படிக்கை ஏற்படுத்தக்கூடிய கட்சிகளுடன் பல்வேறு இணக்கமான சூழல்களை ஏற்படுத்தி கொண்டு இவர்களெல்லாம் காங்கிரசோடு எக்காலத்திலும் கூட்டணியே அமைக்க மாட்டார்கள் என்று கூறிக்கொண்டிருந்த மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், அகிலேஷ் யாதவ் போன்றவர்களை எல்லாம் இணைத்து தொகுதி உடன்படிக்கையை காங்கிரஸ் செய்து பாஜகவுக்கு மேலும் தலைவலியை கொடுத்துள்ளது காங்கிரசின் நடவடிக்கை. தமிழ்நாட்டிலோ திமுகவுடன் தான் நாங்கள் கூட்டணியை பயணிக்கிறோம், வேற எந்த அணியிலும் நாங்கள் இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருந்தாலுமே கூட காங்கிரசுக்கான தொகுதி உடன்படிக்கை என்பது தமிழகத்தில் இன்னும் முடிவாகவில்லை. காங்கிரசுக்கு மட்டுமல்ல, விசிகாவுக்கும் மதிமுகவுக்கும் திமுக கூட்டணியில் பனிப்போர் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றாலே அது ஒதுக்கும் தொகுதி என்பது வேட்பாளருக்கான தொகுதி அல்ல, எம்பி தொகுதி என்பது கடந்த கால தேர்தல் வரலாறில் சுவைத்து பார்த்த திமுக கூட்டணிகளில் உள்ள கட்சிகள் எல்லாம் இப்பொழுது அதிமுக தனி அணியாகவும் பாஜக தனி அணியாகவும் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுவதால் தங்களுக்கான வாய்ப்பு அதிமுகவிடம் இருப்பதாக காட்டிக்கொண்டு திமுகவை மிரட்டி பார்க்கிறது. அதிலும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தங்களுக்கு மிகப்பெரிய பலம் பொருந்திவிட்டது, தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், அதிலும் 3 தனி தொகுதி மற்றும் ஒரு பொது தொகுதி வேண்டும் என்று விடாப்பிடியாக இருக்கிறார்கள். இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அவர்கள் நிலைப்பாட்டை ஊடக வாயிலாக தெரிவிக்கிறார்கள். இருந்தாலும் திமுக விசிகாவை இழுத்து பிடிக்க வேண்டும் என்பதற்காக தனிச்சின்னத்தில் போட்டியிட உறுதியளித்திருக்கிறதே ஒழிய எண்ணிக்கை கூட்ட வாய்ப்பே இல்லை என்று கூறியிருக்கிறது. அப்படியே ஒரு எண்ணிக்கையில் மூன்றாவது தொகுதியை கொடுத்தாலும் அது பொது தொகுதியில் தான், அது உதயசூரியனில் தான் போட்டியிட வேண்டும் என்று திமுக கூறிவிட்டது. அதன் பின்பு ஒரு வார காலமாக திமுகவுக்கும் விசிகாவுக்கும் எந்த விதமான தேர்தல் பேச்சுவார்த்தையும் நடைபெறாமல் ஆறப்போட்டிருக்கிறது திமுக தலைமை. ஏனென்றால் திமுக கூட்டணி முடிவாகாமல் இருப்பதற்கு இன்னொரு காரணம் மோடி இதுவரை ஓபிஎஸ் உடனும் டிடிவியுடனும் கூட்டணியை உறுதி செய்யாததுதான். ஏனென்றால் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோடு மோடி பயணிக்க விரும்புகிறார் என்ற தகவல்கள் உலா வந்த வண்ணம் இருக்கிறது. அப்படி மீண்டும் எடப்பாடியும் மோடியும் ஒன்று சேர்ந்து விட்டால் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு திமுகவை விட்டால் வேறு வழி இல்லை, அன்று இதை முடிவு செய்து கொள்ளலாம். மோடி என்னதான் வித்தை காட்டினாலும் அது எங்களிடம் எதுவும் எடுபடாது என்று தேர்தல் தேதி அறிவிக்கிறதோ அன்று பார்த்து கொள்ளலாம், அதுவரை ஒரு வார காலம் ஒத்தி போடுவோம் என்று திமுக தலைமை பேச்சுவார்த்தையை ஒத்தி போட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு 20% இடங்களை ஒதுக்க தயாராக இருக்கிறது திமுக தலைமை. அதாவது 6லிருந்து 8 தொகுதிகள் தான் இந்த முறை ஒதுக்க முடியும். மீதம் இருக்க கடந்த முறை 10 தொகுதிகள் ஒதுக்கி இருந்தாலுமே கூட திமுக கூட்டணியில் தோற்ற ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி தான். 40க்கு 40 வெற்றியை உறுதி செய்திருக்க வேண்டிய திமுக கூட்டணி காங்கிரசின் மெத்தனத்தினால் தேனியில் தோற்றது என்பதுதான் வரலாறு. மீண்டும் அவர்களிடம் இதை அள்ளி கொடுக்க திமுக தலைமையும் ஸ்டாலினும் தயாராக இல்லை. உங்கள் தகுதி அறிந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், உங்கள் வேட்பாளர்கள் யார் என்று நீங்கள் கூறுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம் என்று திமுக தலைமை டெல்லி தலைமையிடம் கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், அதாவது குறிப்பாக செல்வ பெருந்தகை ஆகட்டும் மற்றவர்கள் எல்லாமே கலைஞர் மு. கருணாநிதியின் நினைவிடம் திறப்பு விழாவிற்கு புறக்கணித்தது திமுக தலைமையை மிகவும் யோசிக்க வைத்து விட்டது. ஆற போட்டு அடிக்க தயாராகிவிட்டது திமுக தலைமை. இவர்கள் காங்கிரஸ் தங்களோடு முதுகில் ஏறினால் மட்டுமே இவர்களுக்கான வெற்றி கணக்கு கிடைக்கும். கடந்த தேர்தலில் அகில இந்திய அளவில் காங்கிரஸை அனாதையாக்கிய பல கட்சிகள் இன்று காங்கிரசோடு இருக்க காரணம் இந்தியா கூட்டணி வடிவமைத்த ஸ்டாலின் தான் என்பது காங்கிரசுக்கு புரிய வைத்திருக்கிறார். நினைவு வைத்துக் கொண்டிருக்க வேலையை ஸ்டாலின் செய்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் தலைவர்களே ராகுல் தான் பிரதமராக வேண்டும் என்று கூறாத நிலையில் ஸ்டாலின் அதை தெல்ல தெளிவாக அகில இந்திய அளவில் எடுத்து வைத்தார். இதையெல்லாம் காங்கிரஸ் தலைவர்கள் மறந்துவிட்டு அதிமுகவோடு எங்களுக்கான கூட்டணி கதவுகளும் திறந்துதான் இருக்கிறது என்று செல்வ பெருந்தகை கூறியதை திமுக தலைமை ரசிக்கவில்லை. செல்வ பெருந்தகை தானாக அதை சொல்லவில்லை. அவரை முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் தான் ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்தான் இந்த திமுக தலைவர் கலைஞரின் நினைவு மண்டபம் திறப்பு விழாவிற்கு யாரையும் செல்ல வேண்டாம் என்று பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தக்க பாடத்தை திமுக காட்ட தயாராக இருக்கிறது. அதற்கு தான் காங்கிரஸை எந்த பேச்சுவார்த்தைக்கும் அழைக்காமல் டெல்லியோடு மட்டும் பேசிக்கொண்டு ஆற போட்டிருக்கிறார் ஸ்டாலின் என்ற தகவலும் வந்திருக்கிறது. இந்த ஸ்டாலின் காங்கிரசிடமிருந்து எடுக்கக்கூடிய தொகுதியை மக்கள் நீதி மையத்திற்கு கொடுக்க தயாராக இருக்கிறார். அவர்களுக்கும் ஒரு தொகுதி தான் கொடுக்க தயாராக இருக்கிறார். அது கோவை தொகுதியாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் மக்கள் நீதி மையமோ எங்களிடம் இவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது, அவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது என்று திருப்பூர் தொகுதியும் தென் சென்னை தொகுதியும் 3 தொகுதியாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்படாததனால் அவர்களையும் ஆறப்போட்டு டீல் செய்கிறார் ஸ்டாலின். அதே போன்று விசிகாவை பொறுத்தவரை 3 தனி தொகுதிகள் மற்றும் ஒரு பொது தொகுதிகள் என்று கேட்டிருந்தாலுமே கூட அவர்கள் குறிப்பாக பொது தொகுதி ஒன்றை வாங்கி தற்பொழுது கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அர்ஜுன் யாதவ் அவர்களுக்கு ஒரு தனி தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்று திமுக தலைமையிடம் கேட்டிருக்கிறார்கள். அது திமுக வெற்றி பெற்ற கள்ளக்குறிச்சி மற்றும் பெரம்பலூர் தொகுதியை அவர்கள் கேட்பதுதான் இப்பொழுது சிக்கலாக இருக்கிறது திமுகவுக்கும் விசிகாவுக்குமானது. யாரேனும் ஜெயிச்ச தொகுதியை கேட்க முடியுமா? அதுவும் கூட்டணிக்கு தலைமை இருக்கும் இடமே கேட்க முடியுமா? இதையெல்லாம் விசிகா விளையாடு பார்ப்பது சரிதானா என்று திமுகவின் உடன்பிறப்புகளின் கோபக்கணைகள் விசிகாவின் மீது தொடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். அதேபோல் மதிமுக தனது கட்சியின் அடையாளத்தை 2006 தேர்தலில் இழந்தது. அதுவும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் சிங்கக்குரல் எழுப்பிக் கொண்டிருந்த வைகோ இன்று வயது முதிர்வால் தளர்ந்து போயிருக்கிறார். அவரது சிங்கக்குரல் காணாமல் போயிருக்கிறது. இந்நிலையில் அவர்கள் எங்களுக்கு தனி சின்னத்தில், நாங்கள் பம்பரம் சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், எங்களுக்கு 3 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். திமுகவின் தேர்தல் குழுவோ அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு கடந்த முறை ஈரோடு கொடுத்தோம், இந்த முறை உங்களுக்கு எது வேண்டுமோ அது வாங்கிக் கொள்ளுங்கள், குறிப்பாக விருதுநகரோ அல்லது திருச்சியோ வேண்டுமானாலும் தருகிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் மதிமுக குழுவோ கடந்த முறை ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஈரோடு தொகுதி மற்றும் வைகோ அவர்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுத்தீர்கள், அதுபோன்று இந்த முறை 2 கொடுங்கள் அல்லது 2+1 கொடுங்கள் என்று கூறுகிறார்கள். அவர்கள் கணக்கோ மதிமுகவுக்கு நாங்கள் கொடுத்தது ஒன்றுதான், அது ஈரோடு தொகுதி தான், கணேசமூர்த்தியை வெற்றி பெற செய்தோம், அதுவும் உதயசூரியன். ஆனால் வைகோவுக்கு நாங்கள் கொடுத்தது முதுபெரும் தலைவர், அவர் நாடாளுமன்றத்தில் அவரது பணி சிறக்க வேண்டும் என்பதற்காக மதிமுகவுக்காக கொடுக்கப்பட்ட சீட் அது அல்ல, அது வைகோவுக்காக கொடுக்கப்பட்ட சீட். அதுவும் 2025 வரை அந்த காலம் இருக்கிறது. அது வரும்பொழுது அதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று மதிமுகவை மூஞ்சில் அடித்தால் போல் அவர் கூறிவிட்டார்கள். அவர்களது கூட்டம் கூட்டியிருக்கிறார் வைகோ. அவரும் என்ன நிலை எடுக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. அவருக்கு வேறு வழி இருப்பதாகவும் தெரியவில்லை. அதிமுகவோடு சேர்ந்து விசிகாவோ மதிமுகவோ சேர்ந்தால் என்ன தொகுதியில் கேட்டாலும் கொடுப்பார்கள் அதிமுக. ஆனால் அது தோல்விக்கான தொகுதிதான் என்பது விசிகாவின் தொண்டர்களுக்கும் தெரியும், மதிமுகவின் தொண்டர்களுக்கும் தெரியும். அப்படி ஒரு தற்கொலைக்கு சமமான வேலையை வைகோவும் விசிகாவும் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதுவும் இல்லாமல் மோடி இந்த தேர்தல் தேதியை அறிவித்து திமுக கூட்டணி கலகலக்க செய்யலாம் என்று போட்ட திட்டம் இப்பொழுது சிறிது அரங்கேறி இருக்கிறது திமுக கூட்டணியில். ஆனால் இதெல்லாம் ஸ்டாலினிடம் வாச்சா பலிக்காது என்கிறார்கள் அறிவாலய குரல்கள். அதே போன்று திமுக கூட்டணியில் புதிதாக மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகிய இருவரும் தங்களுக்கு ஒவ்வொரு தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்று திமுக தலைமையிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு திமுக தலைவராக இருந்த கலைஞர் கூறுவது போன்று அவர்களுக்கு இதயத்தில் தான் இடம் கிடைக்கும் என்ற சூழ்நிலை தான் அறிவாலயத்தில் இருக்கிறது. அதை இறுதி கட்டத்தில் அவர்களை பணிய வைக்க அனைத்து வேலைகளையும் திமுக தலைமை செய்ய தயாராக இருக்கிறது. வேறு ஏதேனும் பதவிகளை அவர்களுக்கு வழங்கி அவர்களை சமாளித்துக் கொள்ளலாம் என்றும், இந்த கூட்டணி எக்காரணம் கொண்டும் உடைந்துவிடக் கூடாது, உடைய நாம் காரணமாக இருக்கக்கூடாது, உடைக்கும் நடவடிக்கை யார் ஈடுபட்டாலும் அவர்கள்தான் மூக்குடைக்கப்பட வேண்டும் என்பதில் ஸ்டாலின் தெல்ல தெளிவாக இருக்கிறார். இந்த வார இறுதிக்குள், அதாவது மோடி அவர்கள் 13ஆம் தேதி மீண்டும் தமிழகத்திற்கு மதுரைக்கு வர இருப்பதாக தகவல்கள் வருகிறது. இன்னும் இரண்டொரு நாட்களில் அதிமுக பாஜக கூட்டணிக்கான முடிவுகள் எடுக்கப்பட்டுவிடும். இருக்கு இல்லை என்பது தெரிந்த பின் இந்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் டீல் செய்யலாம் என்று விட்டு பிடித்திருக்கிறார் ஸ்டாலின். திமுகவோ கடைசியில் 25 தொகுதிகளை தாண்டி உதயசூரியன் சின்னம் போட்டியிட வேண்டும் என்று குறிப்பாக இருக்கிறார் ஸ்டாலின். ஏனென்றால் கடந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது மூலம் அகில இந்திய அளவில் நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக உருமாறியது. இன்னும் அந்த நிலை மீண்டும் கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் ஸ்டாலின். ஏனென்றால் 25 சீட் அளவிற்கு உதயசூரியன் சின்னத்தில் ஜெயிக்க திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மம்தாவுக்கு 20 தாண்ட வாய்ப்பு இல்லை. அகிலேஷுக்கும் அதே நிலைதான், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அதே நிலைதான். இவர்கள் எல்லாம் பெருசாக பேசினாலுமே கூட யாருமே திமுகவை நெருங்க முடியாத இடத்தில் தான் இருக்கிறார்கள். அதனால் அகில இந்திய அளவில் மூன்றாவது இடத்தில் திமுக இருக்க என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்யுங்கள், கூட்டணியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஸ்டாலின் ஒரு வார காலத்திற்கு திமுக கூட்டணியை ஆறப்போட்டு வைத்திருக்கிறார். மோடியின் வித்தைகள் எல்லாம் திமுகவில் எடுபடாது என்பதை தான் இவ்வளவு காலம் நிரூபித்திருக்கிற ஸ்டாலின் மீண்டும் நிரூபிக்கப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.